ஒரு வழியா நம்ம விஜய் அவர்கள் வந்து பாண்டிச்சேரிக்கு வந்து பரப்புரையை வந்து வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காரு. வெற்றிகரமா நடத்துறாரோ இல்லையோ, வெற்றிகரமா நடிச்சாருன்ட்டு தான் நம்ம சொல்லணும்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் தானேசம்.
பாண்டிச்சேரியில ரொம்ப நாளா வந்து பரப்புரை பண்ணணும் அப்படின்ட்டு டிவிகே தொண்டர்கள்லாம் வந்து வலியுறுத்தி இருந்தாங்க. ஸோ ஒரு வழியா வந்து இப்பதான் அனுமதி கொடுத்து வெற்றிகரமா நடத்தியிருக்காங்க.
வெற்றி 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 வெற்றி, நாங்க ஜெயிச்சிட்டோம்.
ஸோ வீடியோட ஸ்டார்டிங்லேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா, எப்படி இருக்கீங்க பாண்டிச்சேரி மக்களே, எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு தான் ஆரம்பிச்சாரு. பாண்டிச்சேரி மக்கள்லாம் நல்லா தான் இருக்காங்க, அண்ணன் நீங்க தான் எப்படி இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் நீங்க வெளியே வந்திருக்கீங்க. ஸோ நீங்க எப்படி இருக்கீங்கன்றது எங்களுக்கு டவுட்டாவே இருக்கு.
கிரவுண்டில் இருக்கிற ஆயிரக்கணக்கான உயிர் இப்போ உங்கள் கையில் தான்.
உப்பளம் அந்த இடத்துல தான் வந்து பரப்புரை வந்து விஜய் அவர்கள் பண்ணாரு. கிட்டத்தட்ட உப்பளம் தொகுதி வந்து பாத்தீங்கன்னா புசி ஆனந்தோட சொந்த தொகுதி. ஒரு காலகட்டத்துல என்ஆர் காங்கிரஸ்ல நின்று எம்எல்ஏ ஆனாரு. ஸோ இப்போ வந்து எக்ஸ் எம்எல்ஏ. ஸோ அந்த தொகுதியில தான் வென்றாரு. ஸோ அந்த இடத்துல கெத்து காட்டணும் அப்படின்ட்டு சில விஷயங்கள் பண்ணாரு. ஆனா நடந்தது வேற.
காதல்ங்கிறது ஒரு கொடியில் மலர்ந்த இரு மலர்கள் மாதிரி. வாழ்க்கையில அது ஒரு முறை உதிர்ந்துட்டா திரும்ப பூக்கவே பூக்காது.
அதெல்லாம் போகும்டா.
நான் வெற்றிகரமா நடிச்சாரு ஏன் சொன்னேன்னு சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் பாண்டிச்சேரி மக்களே வணக்கம் வணக்கம் வணக்கம்னு கிட்டத்தட்ட மூணு வாட்டி சொல்றாரு.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். கேட்கல. வணக்கம். சத்தமா வணக்கம்.
பாண்டிச்சேரியை வந்து பிரிக்க மாட்டோம், பாண்டிச்சேரியை வந்து தமிழ்நாடு வேற பாண்டிச்சேரி வேறலாம் அப்படிலாம் கிடையாது, எல்லாமே எனக்கு ஒண்ணுதான் அப்படின்ட்டு ஒரு டைலாக் சொன்னாரு.
நீ வேற நாட்டுல இவங்க வேற நாட்டுல இல்லடா, ஒரே நாடு இந்தியா.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போதுதான் எனக்கு வந்து நடிக்கிறாரு ஏன் அப்படி தோணுது. ஸோ முக்கியமா வந்து நடிப்பின் உச்சகட்டம் அப்படின்றது எதை நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, பாண்டிச்சேரினாலே எனக்கு ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு மணக்குள விநாயகர் சொன்னாரு, ஆரோவில் சொன்னாரு. ஸோ அதுக்கப்புறம் வில்லியனூர் மாதா கோவில் அதை சொன்னாரு. ஸோ ஸோ பாண்டிச்சேரினாலே என்ன ஞாபகம் வரும்ன்றது உலகத்துக்கே தெரியும். அதுதான் நான் வந்து நடிப்பின் உச்சம்னே சொல்லுவேன். எல்லா மேடையிலும் எம்ஜிஆரை பத்தி புகழ்ந்து புகழ்ந்து பேசுறாரு. ஸோ பாண்டிச்சேரியும் வந்து எம்ஜிஆரை பத்தி தான் புகழ்ந்து பேசினாரு.
Master plan.
Pondicherry CM திரு ரங்கசாமியை வந்து உயர்த்தி பேசுறாரு. பாண்டிச்சேரியை பார்த்து கத்துக்குங்க, தமிழ்நாட்டு சிஎம் கத்துக்குங்க.
கத்துக்கையா அவன்கிட்ட இருந்து பத்து வருஷமா பழைய மைக் செட்டை வச்சுட்டு.
ஆனா உண்மையான சொல்றேன், பாதுகாப்புலாம் வந்து பாண்டிச்சேரியில ஒரு சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க, செமையா பண்ணியிருந்தாங்க. ஏன்னா ஒட்ட அடி அப்படி யாருக்கும் இல்லை, நம்ம புசி ஆனந்த் அவர்களுக்கு தான் வச்சு வெளுத்து வாங்கிட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பாலிமர் சேவைக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி அந்த நியூஸ் தான். அடுத்தது வந்து பேசுறாரு, பாண்டிச்சேரியில ரேஷன் கார்டு இருக்கு, ரேஷன் கார்டு எல்லாம் இருக்குதா இல்லையான்ட்டு. இதெல்லாம் வந்து நான் ஏற்றுக்கவே மாட்டேன். ஏன்னா பாண்டிச்சேரியில வந்து ரேஷன் கார்டு கிட்டத்தட்ட இப்போ கூட தீபாவளிக்கு வந்து பொருட்கள் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம மாசம் மாசம் வந்து அரிசி வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அதெல்லாம் வந்து எந்த தடையுமே இல்லாம பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அவன் அப்படிதானே சொன்னான், பைபிள பொய் சொல்லிட்டான் போல இருக்கு.
ஸோ மானியத்தை வந்து ஒண்ணு கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்றது தான் சொல்லணும். ஏன்னா சில இடத்த வந்து சமையல் சமையல் எண்ணெய்கள் கொடுக்கறது இல்லை, பருப்பு வந்து கொடுக்கறது இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து டிமாண்ட் கொடுத்துருக்கலாம். ஒருவேளை டிவி மிக்சி எல்லாம் சொல்றாரான்னு தெரியல. ஸோ அதெல்லாம் கொடுத்தாக்க என்ன பண்ணுவீங்க, நீங்க தூக்கி தான் போட்டு உடைப்பீங்க.
ஆனா சில விஷயங்கள்லாம் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ மில்லு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் அஞ்சு மில்லு வந்து மூடப்பட்டது. ஸோ அதை வந்து புதுப்பிச்சு திரும்பி ரிட்டர்ன் கொடுத்து, ஸோ அதை வந்து திரும்பி ஓப்பன் பண்ணாக்கா பல பல பேருக்கு வந்து வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ஏத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் காரைக்கால், யானம் அந்த பகுதியெல்லாம் வந்து ஒன்றும் வளர்ச்சி அடையாம இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட அது வந்து நம்ம யோசிக்கணும். அது வந்து உண்மைதான், சில சில விஷயங்கள்லாம் உண்மைதான். அது காரைக்கால் வந்து காவிரி பகுதியெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்குன்றாரு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ஏத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் காரைக்கால் மீனவர்கள் பிரச்சனை சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் பிஜேபி ஆட்சியில வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மீனவர்கள் வந்து சிறை சிறை பிடிக்கிறாங்க. ஆனா இதே முன்னாடி இருக்கிற ஆட்சி வந்து பாத்தீங்கன்னா பிடிக்கலாம் மாட்டாங்க, டேரக்டா சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற கவர்மெண்ட் வந்து நடவடிக்கையால சிறை பிடிக்கிறாங்க, அப்புறம் வந்து விடுதலை விடுதலை செஞ்சிடறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இது எவ்வளவு தேவலாம். ஆனா இருந்தும் சிறை பிடிக்கிறத பத்தி பேசியிருக்காரு, அது வந்து நம்ம ஏத்துக்கணும். ஏன்னா அது வந்து எப்பயும் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ முப்பது வருஷமா பாண்டிச்சேரி மக்களை வந்து தாங்கி பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. தாங்கி அவரை மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லாரையுமே வந்து பாண்டிச்சேரி மக்கள் தாங்கி தான் பிடிக்கிறாங்க.
आप बैठिए, बैठिए, बैठिए।
ஊரோட ராசி அப்படி. அந்த மாநில அந்தஸ்து அதெல்லாம் வந்து பேசியிருக்காரு. அதெல்லாம் கிட்டத்தட்ட ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு. ஆனா அதை கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஏத்துக்கணும். ஆஹ் அது மட்டும் இல்லாம ஆனா என்னதான் இருந்தாலும் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் டிஎம்கே வந்து விட மாட்டாரு. இங்க வந்து டிஎம்கே ஆட்சி வந்து சரி கிடையாது, டிஎம்கே வந்து நீங்க நம்பாதீங்க அப்படின்ட்டு சொல்றாரு. என்ன இங்க நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணியோட ஆட்சி. ஆஹ் இங்க வந்து திமுக ஆட்சி சரி கிடையாதுன்ட்டு பேசுறது சுத்த வேஸ்ட் தான். இது வந்து நீங்க தமிழ்நாட்டுல தான் சொல்லணும். கிட்டத்தட்ட பத்து வருஷமா வந்து இங்க வந்து என்ஆர் காங்கிரஸ் தான் ஆட்சி இருக்குது. ஸோ அதுல இருக்கிற நிறைகளை குறைகள் சொல்லுவீங்கன்னு பாத்தீங்கன்னா இங்கேயும் வந்து டிஎம்கே ஆட்சி சரி கிடையாது அப்படின்ட்டு சொல்றீங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஸோ என்ஆர் காங்கிரஸை பத்தி நீங்க விமர்சனம் அதிகமா பண்ணல, ஆனா பண்றீங்க. ஆனா ஆட்சியை வந்து பண்ணிட்டு அப்புறம் பாராட்டுறீங்க. இது வந்து எப்படி இருக்குனாக்கா
அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம்.
அப்படிதான் இருக்கு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, நீங்க என்ஆர் காங்கிரஸோட கூட்டணிக்கு வந்து பிளான் பண்ணிட்டீங்க, அதுதான் பண்ணிருக்கீங்க. ஏன்னா என்ஆர் காங்கிரஸ் ஆல்ரெடி வந்து புஸ்ஸி ஆனந்த் இருந்தாரு, எம்எல்ஏவும் இருந்தாரு. சோ அது காரணமாவே வந்து பண்றீங்க. ஆனா உங்க கூட்டணி வந்து சிறப்பா அமைஞ்சதுனாக்கா
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா
கௌசிக் வந்து யாரும் கிடையாது, நம்ம பிஜேபி தான். சோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி நடக்குதுன்ட்டு. கடைசியா வந்து ஒரு சொல்லு முடிச்சு முடிக்கிறாரு, நல்லது நடக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்ட்டு தான் ஸ்டார்ட் பண்றாரு. ஆனா நல்லது நடக்கும் யாருக்கு நல்லது நடக்கும்ட்டு தான் அந்த கேள்விக்குறியாவே இருக்கு. ஏன்னா அண்ணன் கடந்து வந்த பாதை எப்படி, வெயிட் பண்ணி பார்க்கலாம் மேற்கொண்டு என்ன நடக்குதுன்றத. ஸோ இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.